Praise the Lord. கர்த்தருக்கு சோதரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த காணொளியை பார்க்கும் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பான வணக்கங்கள். இந்த நாளில் நாம் கேட்க போகிற வேத வார்த்தையின் தலைப்பு மீறுதலும் விளைவுகளும். மீறுதலும் விளைவுகளும். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு காரியத்தை செய்யக்கூடாது என்று சொல்லி அதை மீறி செய்யும்போது அதில் அநேக விளைவுகள் நாம் சந்திக்க நேரிடும். உதாரணத்துக்கு, வாகனத்தில் அதிவேகமாக செல்லக்கூடாது என்று ஒரு காரியத்தை சொல்லும்போது அதை மீறி அதிவேகமாக செல்லும்போது அப்படி சென்ற நபர்களுக்கு விபத்து உண்டாகும். அந்த விபத்தில் அவருடைய சரீரங்கள் சேதப்படும், உயிர் சேதமும் உண்டாகும். காரணம், அதிவேகமாக செல்லக்கூடாது என்று சொல்லியும் அவர்கள் அதிவேகமாக சென்றபடினாலே, அதை மீறினபடினாலே இப்படியாப்பட்ட சம்பவம் நடக்குது. அதே போல தான் இயேசு கிறிஸ்து நமக்கு கட்டளைகளையும் தேவ வார்த்தைகளையும் இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். அவர் எதெல்லாம் செய்ய வேணாம்னு சொல்லியிருக்காரோ அதை மீறி செய்யும்போது நாமளும் அந்த விளைவுகளை, அந்த ஆபத்தை சந்திக்க நேரிடப்படுகிறது. அந்த சூழ்நிலை நமக்கும் நேரிடும். காரணம், அவர் செய்ய வேண்டாம் என்று சொன்ன காரியத்தை செய்யும்போது நமக்கு அப்படி விளைவுகள், ஆபத்துக்கள் நேரிடப்படுகிறது. அப்படி வேதத்தில் யார் தேவனுடைய வார்த்தையை, கட்டளையை மீறி அப்படி விளைவுகளை சந்தித்தார்கள் என்று வேத வசனத்தின் அடிப்படையில் நம் தேவனுடைய வார்த்தையை கேட்போம். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு மூன்று வசனங்கள். இந்த மூன்று வசனங்களில் தேவன் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறார்? தேவனாகிய கர்த்தர் மனிதனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் அதை காக்கவும் வைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார்.
தேவன் ஆதாமையும் ஏவாளையும் படைத்து ஏதேன் என்ற தோட்டத்தில் அவர்களை வைத்து அவர்களுக்கு சில காரியங்களை அங்கு சொன்னார். அந்த தோட்டத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும், அந்த தோட்டத்தை பராமரிக்க வேண்டும், அந்த தோட்டத்தில் உள்ள எல்லா பழங்களையும் நீ சாப்பிடலாம், ஆனால் நன்மை தீமை என்பதான கனியை மாத்திரம் நீ சாப்பிடக்கூடாது அப்படின்னு அவர்களுக்கு கட்டளையிட்டிருந்தார். ஆனால் ஆதாம் ஏவாள் அந்த கட்டளையை, அந்த வார்த்தையை என்ன செய்தார்கள்? ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கத்தக்கதற்கு இச்சைக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். தேவன் அவர்களுக்கு சொன்ன அந்த கட்டளையை ஆதாம் ஏவாள் மீறினார்கள். புசிக்க வேண்டாம் என்று சொன்ன அந்த கனியை இருவரும் புசித்தார்கள். அவர்கள் தேவனுடைய கட்டளையை மீறினார்கள், அவருடைய வார்த்தையை மீறினார்கள். அதனால் அநேக விளைவுகளை அவர்கள் சந்தித்தார்கள். அதில் முதலாவது விளைவு என்னவென்றால், எட்டாவது வசனத்தில் இருக்கு, ஆதியாகமம் மூணு எட்டாவது வசனத்தில் இருக்கு, பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். தேவன் தோட்டத்துக்குள்ளே வந்து அவருடைய அந்த சத்தத்தை கேட்கும்போது ஆதாமும் ஏவாளும் போய் ஒளிந்து கொள்கிறாங்க. முதலாவது விளைவு என்னவென்றால், தேவன் சொன்ன கட்டளையை வார்த்தையை மீறின மீறின ஆதாம் ஏவாளுக்கும் நேரிட்டது என்னவென்றால், இருவருக்குமான தேவனுக்கும் மனிதனுக்கும் உண்டான அந்த உறவு, அந்த ரிலேஷன்ஷிப் என்ன ஆயிடுச்சு? கட்டாயிடுச்சு. அவங்க போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. முதலாவது அவர்களுக்கு ஏற்பட்ட விளைவு மீறுதலின் நிமித்தம் தேவனுக்கும் மனிதனுக்கும் பிரிவினை உண்டானுச்சு. ரெண்டாவது என்ன விளைவு ஏற்பட்டதென்றால், ஏவாளுக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது. என்ன தண்டனை என்றால், ஆதியாகமம் மூணு பதினாறு வசனத்தில், அவர் ஸ்திரீயை நோக்கி, நீ கர்ப்பவதியாக இருக்கும்போது உன் வேதனை மிகவும் பெருக பண்ணுவேன். ஏவாள் கர்ப்பவதியாக இருக்கும்போது அந்த வலி பெருகும்னு சொல்லி ஒரு தண்டனை ஏவாளுக்கு கொடுக்கப்படுகிறது. அடுத்த விளைவு என்னவென்றால் ஆதாமுக்குரிய தண்டனை. என்ன தண்டனை என்றால், பதினேழாவது வசனம். பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமியின் உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடே அதன் பலனை புசிப்பாய். ஆதாம் உயிரோடு வாழ்கிற நாளெல்லாம் வருத்தத்தோடே அந்த நாட்களை கடந்து செல்ல வேண்டும் என்பதான தண்டனை. ஆதாம் வாழ்கிற உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அதனுடைய பலன்கள்லாம் வருத்தத்தோடே புசித்து கடந்து செல்லக்கூடிய ஒரு தண்டனை. ஆண்டவருடைய கட்டளைகளையும் அவருடைய வார்த்தையும் ஆதாமும் ஏவாளும் மீறினபடினால அவர்கள் அநேக விளைவுகளை சந்தித்தார்கள். ஆண்டவருக்கும் மனிதனுக்குமான உறவு பிரிந்து போனது. அடுத்தது ஏவாளுக்கு கர்ப்ப வேதனை என்பதான தண்டனை கொடுக்கப்பட்டது. ஆதாமுக்கு உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் வருத்தத்தோடே அந்த பலனை புசித்து கடந்து செல்ல வேண்டும் என்பதான தண்டனை கொடுக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு இன்னும் ஒரு விளைவு ஏற்பட்டது. என்னவென்றால், ஆதியாகமம் மூணு இருபத்தி மூணில் அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். அவன் தோட்டத்திலிருந்து துரத்திவிடப்பட்ட ஒரு காரியத்தையும் பார்க்குறோம். அப்போ தேவனுடைய கட்டளைகளை வார்த்தைகளை மீறும்போது அநேக விளைவுகளை ஆதாம் ஏவாள் சந்தித்தார்கள். அவர்களுக்காக உண்டாக்கப்பட்ட தோட்டம், அழகான தோட்டம், தோட்டத்தில் உள்ள எல்லா கனிகளையும் புசிக்கக்கூடிய அநேக கனிகள் நிறைந்திருக்கக்கூடிய நல்ல ஒரு செழிப்பான ஏதேன் தோட்டம். அந்த தோட்டத்தையும் இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ தேவனுடைய வார்த்தையை கட்டளையை மீறும்போது அநேக விளைவுகளை நாம் சந்திக்க நேரிடப்படுகிறது. எப்படி ஆதாம் ஏவாள் தேவனுடைய கட்டளைகளை மீறி தோட்டத்தை இழந்தார்களோ, ஆக அவர்கள் இருவருக்கும் தண்டனை கொடுக்கப்பட்டதோ, தேவனுக்கும் அவர்களுக்குமான உறவு எப்படி பிரிக்கப்பட்டதோ, இப்படியாப்பட்ட விளைவுகளை அவர்கள் சந்தித்தார்கள். காரணம், தேவனுடைய கட்டளையை அவர்கள் மீறி நடந்தார்கள். தேவனுடைய வார்த்தையை அவர்கள் மீறி நடந்தார்கள். ஸோ மீறி நடந்த மு மீறி நடந்தபடியினால அவர்களுக்கு இப்படியாப்பட்ட விளைவுகள் ஏற்பட்டுச்சு. அதே போல தான் இந்த வார்த்தையை கேட்குற நாம் தேவனுடைய கட்டளைகளை மீறி நடப்பதினாலும், தேவ வேத வசனத்தில் சொல்லியிருக்கிற வார்த்தையை மீறி நடப்பதனாலும் நமக்கும் இப்படியாப்பட்ட விளைவுகள் நேரிடும்.
நாம் தேவனுடைய கட்டளையும் தேவ வார்த்தையும் மீறி நடக்கும்போது ஆதாம் ஏவாளுக்கு ஏற்பட்ட விளைவுகள் நம்ம வாழ்க்கையிலும் நிறைவேறும். நமக்கும் அந்த விளைவுகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். ஆனபடினாலே தேவனுடைய வார்த்தையை மீறி நடக்காமல் அவர் சொன்ன வார்த்தைகளை, அவர் சொன்ன பத்து கட்டளைகளை கைக்கொண்டு அதன்படி நடந்து நம் ஆசீர்வாதத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்வோம். அவர் வார்த்தை மீறுவது நிமித்தம் விளைவுகளும் வேதனைகளும் ஆபத்துகளும் நமக்கு வரும். அதை நாம் செய்யாமல் அவருடைய வார்த்தைக்கு, அவருடைய பத்து கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அதை கைக்கொண்டு நடப்போம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார், மகிழ்ச்சியாக வைத்திருப்பார் என்பது உண்மையான ஒரு காரியம். மீறுதலும் விளைவுகளும் என்ற தலைப்பில் தேவன் நம்மோடு பேசின வார்த்தைக்காக தேவனுக்கு நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். Praise the Lord.